ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக.
இந்த சாதனையை முதல் முதலாக இதை வந்து உபதேசம் யாருக்கு கொடுக்குறாங்க, யார்கிட்ட இது வருது அப்படின்னா, ஆதி குரு என்று சொல்லக்கூடிய சிவன் தன்னுடைய பார்வதிக்கு உபதேசம் பண்றார். பார்வதின்னு சொல்லக்கூடிய அவருடைய மனைவியாக இருக்கக்கூடியவங்க சிவன்கிட்ட கேட்குறாங்க, இங்கே இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தை பற்றியோ அல்லது பஞ்சபூதம் என்று சொல்லக்கூடியதை பற்றியோ நாட்களை பற்றியோ நேரத்தை பற்றியோ எந்த விதமான புரிதல் இல்லாத ஒரு சாதகனுக்கு, ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிக நுட்பமான ரகசியங்களை அறிந்து கொள்வதற்கு என்ன வழி செய்யணும், அதற்கு என்ன வழி? இப்போ யோக சாதனையில் இருக்குது, வாசி கிரியா யோகங்கள் நிறைய இருக்குது. இதையெல்லாம் இருந்தாலும் இதை முழுமையாக பின்பற்ற முடியாதவங்க, ஃபாலோ பண்ண முடியாதவங்களுக்கு வேற என்ன நுட்பம் இருக்குன்னு சொல்லும்போது சிவன் தான் இதை முத முத பார்வதிக்கு உபதேசம் பண்றாங்க. இந்த சரத்தை பற்றி பார்வதி என்ன பண்றாங்க, அகஸ்தியருக்கும் நந்தி தேவருக்கும் உபதேசம் கொடுக்குறாங்க. அகஸ்திய நந்திக்கு அப்புறம் இது மூலவருக்கு வருது, திருமூலர் சொல்லக்கூடியவங்களுக்கு வருது. திருமூலருக்கு அப்புறம் இது பல பேருக்கு பல விதமான சித்தர்கள் அவரவர் குரு பரம்பரையாக இதை உபதேசம் பண்றாங்க. இந்த மெத்தேடு இதெல்லாம் குரு பரம்பரை வழியாக வருது. நாம எந்த பரம்பரையில் இதை எடுக்கிறோம்னா அகஸ்தியர் பரம்பரையில இதை நாம படிக்கிறோம். அகஸ்தியர் பரம்பரையில இதை வந்து ஞான சரம் அப்படின்னு வச்சிருக்காரு. ஞானம் என்றால், ஞானம் அப்படிங்கிற வார்த்தை நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். எல்லாரும் ஞானத்தை பற்றி நிறைய ஃபிலாசபியாட்டு பேசியிருப்பாங்க. ஆனால் ஞானம் அல்லது சித்தர் மார்க்கம் அல்லது அகஸ்திய ஞான மார்க்கம் என்பது இங்கே நிறைய பிலாசபர்கள் உருவாக்கிய தத்துவத்தின் அடிப்படையாக உள்ளதல்ல இந்த ஞானம்.
வேதங்கள்லேயோ மற்ற மற்றபடி இருக்கக்கூடிய உபநிடத்துகளிலேயோ சொல்லக்கூடிய ஞானம் என்பது அண்டர்ஸ்டாண்டிங் is the wisdom அப்படின்னு சொல்கிறாங்க. புரிந்து கொள்வது ஞானம் என்று சொல்லப்படுது. ஏதாவது ஒன்று புரியணும்னா அதுக்கு ஞானம்னு பெயர் வச்சுருக்காங்க. அப்போ அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணணும். ஆனால் அகஸ்தியருடைய ஞானம் என்பது புரிந்து கொள்வது அல்ல, இங்கே உணர்ந்து கொள்வது ஞானம்னு சொல்லப்படும். ஞா என்றால் ஞாயிறு என்று சொல்லக்கூடிய சூரியன், அணு என்றால் அதிசூட்சமான சக்தி, இம் என்றால் பிரணவநாதம், அதாவது ஓங்காரநாதம் அல்லது காஸ்மிக் சொல்லக்கூடிய divine sound, the symphony sound அல்லது காஸ்மிக் சிம்பனி சவுண்டுன்னு சொல்லலாம், அல்லது டிவைன் சவுண்டுன்னு சொல்லலாம், என்ன வேணாலும் இது சொல்லலாம். அப்போ ஒரு ஆத்மா எனும் சொல்லக்கூடிய நீங்களோ நான் நானோ எல்லாருமே எப்படி இருப்போம்? ஞானம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் நம்முடைய ஆத்மா என்று பொருள். ஆத்மாவுக்கு மூன்று குணமாக இருக்குது. ஒன்று, அது ஒளியாக இருக்கிறது. இன்னொன்று அதிசூட்சமான சக்தியாக இருக்குது. இன்னொன்று அது வந்து நாதமாக, பிரபஞ்ச நாதமாக இணைப்பு பெற்றிருக்கு. இந்த மூணு தன்மை சேர்ந்ததான் ஒரு ஆத்மா. அப்போ ஞானம் என்ன என்ன உங்கள் ஆத்மாவை நீங்கள் வளர்க்கணும். உங்கள் ஆத்மா இந்த உடலில் இருக்குது, நம்மளுடைய உடலை பயணிக்குது, உடலை பயன்படுத்துது. உடலை பயன்படுத்துக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, நீங்கள் எதுக்காக பிறந்தீங்க, எதுக்காக நாமெல்லாம் பிறந்திருக்கோம், எந்த நோக்கத்துக்கு பிறந்திருக்கோம் அப்படின்னா, இந்த ஆத்மாவினுடைய உடல்னு ஒன்று இருக்குது. இது ஃபிசிக்கல் பாடி. இதற்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து காந்த உடல்னு சொல்லக்கூடிய மேக்னெட் பாடி. ஆத்மாங்கிறது லைட் பாடி, அதாவது என்ன சொல்லலாம், ஒளி உடல்னு பேர். தமிழில் சொல்லும்போது பரு உடல், அடுத்தது காந்த உடல், அடுத்தது காரண உடல். காரண உடலை தான் நாம் என்ன சொல்கிறோம், காஸ்மிக் பாடின்னு சொல்கிறோம். இந்த காஸ்மிக் பாடி தான் என்னது, அழிவற்றது. அதுக்கு தான் அழிவு இல்லை. இந்த ஃபிசிக்கல் பாடிக்கு அழிவு இருக்குது, காந்தத்தில் இருக்கக்கூடிய மேக்னெட்டிக் பாடிக்கு அழிவு இருக்குது. ஆனால் காஸ்மிக் பாடி சொல்லக்கூடியது மட்டும் அழிவு இல்லை. அதைத்தான் ஆத்மாவை தான் ஞானம் சொல்லுவோம். அப்போ எப்போ ஞானம் வரும்னா, ஆத்மா இந்த உடலை விட சக்தி வாய்ந்ததாக நீங்கள் வளர்த்துட்டீங்கன்னா நீங்கள் ஞானம் பெற்றவன் அர்த்தம். அப்போ எல்லாரும் ஞானம் அடைதல்னு ஒரு வார்த்தை சொல்லாங்கன்னா என்ன மீனிங் அப்படின்னா, இந்த என்லைட்மெண்ட் அப்படின்னா இந்த லைட் ஆஃப் எண்டு.
உங்களுடைய லைட்டுங்கிற ஒளி தான் உங்களுடைய எண்டு. அப்போ அந்த ஒளியை நாம் வளர்த்து விட்டால், ஒளி உடலை நாம் வளர்க்கணும். அதுக்கு என்ன தேவை? இந்த உடலை வச்சு தான் உங்களுக்குள்ள ஆத்மா எனும் அந்த ஒளி என்ன செய்யணும், தன்னைத்தானே வளர்த்து கொள்வதுக்கு முயற்சி பண்ணதுக்கு தான் இந்த பிறப்பு. அப்போ எத்தனையோ காலம் நமக்கு என்ன ஆகி போச்சுன்னா, எதற்காக வந்தோமோ அது நமக்கு தெரியாதனால நாம் பிறக்கிறதுக்குண்டான ஃபவுண்டேஷன் நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒவ்வொரு பிறப்புன்னு உருவாக்கி வச்சுட்டோம். இன்னும் பெர்த் எடுக்கிறதுக்கான எல்லா விஷயத்தையும் நம்ம என்ன செய்யணும், ஸ்டோர் பண்ணுறோம். அதுக்கானதை மட்டும்தான் நம்ம பண்ணிட்டு வரோமே தவிர அதை தாண்டி நாம் வந்து எதுவுமே செய்ய ஆரம்பிக்கல. அப்போ சரம் அப்படின்னா நமக்கு சுவாசம் என்று அர்த்தம். சரம்னா சுவாசம்னு அர்த்தம். சுவாசத்தில் நம்ம புறச்சர யோக வித்தைன்னு அப்படி வச்சுருக்கோம். சரம் முதல்ல புற நிலையில நாம் அதை செயல்படுது. புறத்துக்கு முன்னாடி அகத்துக்குள்ள இருக்கக்கூடியது அகச்சர யோக வித்தை. அகத்துக்குள்ள அந்த சரம் எப்படி இருக்குது, அதுக்கு அதையும் தாண்டி இந்த சரம் ஞானமாக இருக்கக்கூடிய தன்மையை நோக்கி கொண்டு போகுது. மூணு நிலையாக நம்ம சரம் இருக்குது. இப்போ உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கிறது முதல் கட்ட பயிற்சி எல்லாமே புறச்சர யோக வித்தையை தான் பண்ணும். முத புறத்தில் தெரியக்கூடியதான் நம்ம செய்ய அதை பிடிக்க முடியும். அப்போ சரம் என்பது என்னது? அங்கே மூன்று விதமான இயக்கம் இருக்குது. ஒன்று இடது கலை, வலது கலை, நடுக்கலைன்னு இருக்கு. இப்போ இடது பக்கம் போகக்கூடிய அந்த காற்றுக்கு பேர் நாம் சந்திரக்கலை என்று சொல்லுறோம். வலது பக்கம் போகக்கூடியதுக்கு பேர் சூரிய கலைன்னு சொல்கிறோம். ரெண்டும் இணைந்து ஒரே நிலையாக போகக்கூடியது அக்கினி கலை என்று சொல்லுறோம். இந்த மூன்று தன்மையைத்தான் நாம் வந்து முக்தின்னு சொல்லுது. எல்லாரும் முக்தி அடையணும்னு சொல்கிறாங்க இல்லையா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாரும் முக்தி அடையணும் முக்தி அடையணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படின்னா என்னது முக்தின்னா என்ன அப்படின்னா, நிறைய பேர் முக்தி முக்தின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த முக்தின்னா வேற ஒன்றும் இல்லைம்மா. முக்திங்கிறது மூன்று தீயாக இருக்கக்கூடிய அந்த சூரியக்கலை, சந்திரக்கலை, அக்கினி கலை. அது உங்கள் உடம்புக்குள்ளே தான் செயல்படுது. அந்த மூன்றும் என்ன செய்யும் அப்படின்னா, இப்போ நம்ம வாழ்க்கை முழுவதும் நாம் மூன்று கலை மூன்று சக்தியும் ஒன்றா சேர்க்கக்கூடியது செய்யறது கிடையாது. நாம் ஏதோ ஒன்றை மாறி மாறி நாம் வச்சு என்ன பண்ணுறோம், செஞ்சுட்டு வரோம்.
இங்கே யோகத்தில் என்ன பண்ண சொல்லுவாங்க, இந்த மூன்று சக்தியும் மேலே கொண்டு போக சொல்லுவாங்க. நமக்கு என்ன ரெண்டே ரெண்டு சக்தியை தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம். நமக்கு எந்த விதமான புரிதல் இல்லாமலே நம்ம அதை செஞ்சிட்ருக்கோம். இந்த உடல் இயக்கம் அது தன்னைத்தானே செய்யுது. அப்படி செய்யக்கூடியது என்னன்னா, ஒன்று நாம் இடகலை இடதுபுறமாக வரக்கூடிய காற்றோ அல்லது வலதுபுறமாக வரக்கூடிய காற்றின்படி நம்ம செயல்படுறோம். இப்போ நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, இந்த சரம் என்கிறது இங்கே இருக்கக்கூடிய இயக்கத்தில் ரெண்டு கலை தான் முக்கியத்துவமாக செயல்படுது. பூமிக்கு உட்பட்டு அல்லது இந்த ஏழு கோள்களை கொண்ட சூரிய குடும்பத்தில் ரெண்டு தான் ஆதிக்கம். ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். சரிங்களா? இந்த ரெண்டினுடைய ஆதிக்கத்தை வச்சு தான் இங்கே எல்லாமே இயக்கங்கள் நடக்குது சூரிய குடும்பத்துக்குள்ள. பிரபஞ்சத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. பிரபஞ்சங்கிறது பிரபஞ்ச சக்தி தான் ஆளுமை. இங்கே சூரிய குடும்பத்துக்குள்ள சூரியனை வைத்தும் சந்திரனுடைய சக்தியை இணைத்தும் தான் உயிரினங்கள் என்ன செய்யுது, உற்பத்தி ஆகுது. சந்திரனுடைய அந்த இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை சந்திரனுடைய ஃபோர்ஸ் இருக்கனால தான் பெண் தன்மையாக இருக்கக்கூடிய அனைத்து ஜீவன்களுக்கும் அந்த மாத விலக்கு என்று சொல்லக்கூடிய பீரியடு காலம் என்று உருவாகி இரத்தத்தில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டு போக வைத்து கருமுட்டைகளை உற்பத்தி பண்ணுது. அப்படி உற்பத்தி பண்ணும்போது தான் என்ன நடக்குது, எல்லா பெண் ஜ தன்மையாக இருக்கக்கூடியதுக்கு எல்லாத்துக்குமே என்ன நடக்குது, அந்த ஜீவன்கள் உற்பத்தி ஆகக்கூடிய ப்ராசஸ் நடக்குது. இப்போ சந்திரனுடைய ஃபோர்ஸ் இங்கே இல்லைன்னு வைங்களேன், இந்த ப்ராசஸ் நடக்காது. இந்த ஃபோர்ஸு பண்ணாது, இந்த ப்ராசஸ் நடக்காது. எந்த உயிரினங்களும் அதனுடைய இனப்பெருக்கங்களை அது வந்து செய்ய முடியாது, மனிதன் உட்பட. அப்போ சூரியனும் சந்திரனுமாகத்தான் இங்கே வந்து எல்லா ப்ராசஸும் நடக்குது. அப்போ சூரியனில் இருந்து தான் சந்திரன் என்ன செய்யுது, உள்வாங்கி அது ஒரு அங்கே இருக்கக்கூடிய தன்மையினுடைய தக்கவாறு அந்த நிலை நடக்குது. அப்போ பூமிக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா உயிரினக்கும் உயிரினங்களும் சூரிய சந்திரனுடைய சக்தியை கொண்டுதான் உடல் இயக்கம் நடத்துது. இது அக்கினி என்று மூணாவது சொல்லக்கூடிய சக்திங்கிறது ஆத்ம தொடர்பான பிராணனுடைய சக்தி. அப்போ யோகத்தில் என்ன பண்ணாங்க சித்தர்கள்லாம், என்ன பண்ணாங்கன்னா இந்த மூணையும் ஒன்றா இணைச்சி மேல் நோக்கி கொண்டு வந்தாங்க. அப்படி மேல் நோக்கி கொண்டு இந்த அண்ணாக்கு வழியாக உள்ள இருக்கக்கூடிய ஜீவன் என்று சொல்லக்கூடிய இந்த புருவமத்திக்கு நேராக உள்பக்கம் இருக்குது. இந்த புருவமத்தி நேராக உள்ள, மெடுலாக்கு நேராக உள்ள, இந்த அண்ணாக்குக்கு மேலே, உச்சிக்கு கீழே, அப்போ இந்த நாலு பாயிண்ட்டும் சந்திக்கக்கூடிய நடுப்பகுதியை தான் நம்ம ஜீவன் எனும் ஆத்மாவுடைய இருப்பிடம். அப்போ உடல் இயக்கத்தில் என்ன நடக்குது? ஒவ்வொரு நாளும் ஞாயிற்றுக்கிழமையில இருந்து சனிக்கிழமை வரையில் உள்ள அந்த ஏழு நாட்கள் இந்த சூரிய சந்திரனுடைய ஆற்றலை முன்னிறுத்தி என்ன செய்யுது? அங்க ஆதிக்கம் பெறுது நம்முடைய பூமியில, நம்முடைய உடம்புக்குள்ளேயும். அப்ப ஞாயிறு என்றால் சூரியன் அர்த்தம், சூரிய சக்தி அதிகமாக உள்ள நாள்னு அர்த்தம். திங்கள் அப்படின்னா சந்திரன், செவ்வாய் என்றால் சூரியன், புதன் என்றால் சந்திரன், வியாழன் என்றால் சூரியன், வெள்ளிக்கிழமை சந்திரன், சனிக்கிழமை சூரியன். இதுல நீங்க பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமையில மட்டும் நாம வந்து வளர்பிறை என்று சொல்லக்கூடிய நம்முடைய அமாவாசை கழிஞ்சி வளர்பிறை வரக்கூடியதுல வளர்பிறையில வரும்போது அது சந்திர கலையாக அன்னைக்கு சந்திர கலையில வந்து முன்னி நிற்கும் வளர்பிறையில. அப்ப தேய்பிறை வரும்போது, அதாவது பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய வியாழன் அது சூரிய கலையாக இருக்கும். எல்லா வியாழக்கிழமையும் வியாழங்கிறது ஒரு சூரிய கலை தான். ஆனா நமக்கு அமாவாசை முடிந்து வரக்கூடிய வியாழன் இருக்கு இல்லையா, அது வளர்பிறைன்னு வரும். அந்த வளர்பிறையில பார்க்கும்போது அங்க வந்து சந்திரக்கலை தான் அங்க இயக்கம் வரும். அந்த வியாழன் சூரிய கலை கிடையாது, சந்திரகலை. அப்போ பௌர்ணமி முடிந்து வரக்கூடியது வந்து என்ன வரும்? தேய்பிறை வரும் இல்லையா, அந்த வியாழன் மீண்டும் சூரிய கலையாட்டு இருக்கும். அப்போ ஒவ்வொரு வியாழனும் அல்லது ஒவ்வொரு நாட்களும் இந்த ரெண்டு கலை அடிப்படையாக கொண்டு வரும். இப்ப சரம் அப்படின்னா, புறச்சரம் அப்படின்னா நம்மளுடைய மூக்குக்கு வெளியே வரக்கூடிய சுவாசத்தை தான் நாம முதல்ல இருக்கக்கூடிய புறத்தே காட்டக்கூடிய சரம் சொல்லக்கூடிய. இப்ப சரம் எப்படி பார்ப்பாங்க? சரம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு புதன்கிழமை. அப்போ புதன்கிழமைன்னா இன்னைக்கு என்ன கலை நமக்கு எங்க இருக்கும்? சந்திரகலை. அப்போ காலையில நீங்க இந்த கலையை நீங்க எப்போ கவனிக்கணும் அப்படின்னா, நாலுலேருந்து ஆறு மணிக்கு உள்ளாடி இந்த கலையை பற்றி நாம என்ன செஞ்சுக்கலாம், தியானத்திற்கு இந்த கலையை பயன்படுத்தலாம்.
சூரிய உதயத்துக்கு மேலு அன்னைக்கு என்ன கலையோ அந்த கலை ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு ரெண்டு மணிக்கு முன்னக்கூட்டி அந்த கலையில் இருக்கக்கூடிய கலை சார்ந்த சாதனையை நாம் என்ன செய்யலாம், உபயோகப்படுத்தலாம். அப்போ அந்தந்த நாட்களுக்கு உண்டான கலையின் அடிப்படையில் இந்த உடலும் நார்மலாக அந்த உடல் அப்படி தான் இயங்குது. ஆனால் நீங்கள் அதை முழுமையாக்கி கொண்டால் அது யோகமாக மாறும். இப்போ சில நேரம் நம்ம கலை மாறி நமக்கு செயல்படும் சூழ்நிலை, இந்த உடல் இயக்கம் மாறும்போது நமக்கு அன்று அனைத்துமே என்னது ஆப்போசிட்டாக நமக்கு நடக்கும். இப்போ சந்திர கலை, இன்னைக்கு நம்ம சுவாசம் சந்திரன கலையை நம்ம எப்படி பார்க்கணும்னா, இப்படி கையை வச்சா இப்படி இந்த நடு மூக்குக்கு நேராக நீங்கள் கையை வச்சு பாருங்கள், உங்களுக்கு இப்போ எந்த கலை ஓடுதுன்னு நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கு இடது பக்கம் போகுதா வலது பக்கம் போகுதான்னு எப்படி தெரியும்? எந்த காற்று அதிகமாக உங்கள் கை பை சைடு எந்த பக்கம் வந்து அதிகமாக காற்று படுதோ அந்த கலை தான் உங்களுக்கு இயங்கும். ஆண் தன்மையானது சூரிய கலை, பெண் தன்மையானது சந்திரக்கலை. இந்த நடுமையானவனு சொன்ன இல்லையா அக்கினி கலை என்று, அதுதான் குண்டலினி அல்லது அல்லது சுசுமுனைன்னு சொல்லக்கூடிய மேட்டர். குண்டலினின்னு சொல்கிறோம் அல்லது அது சுசுமுனைன்னு சொல்கிறோம். சரி, இப்போ ஒவ்வொரு நாளும் இந்த கலை அடிப்படையை வச்சு நீங்கள் எந்திக்கணும். முத கிளாஸு நீங்கள் இன்னைக்கு ஃபாலோ பண்ணணும். அடுத்தால இன்னைக்கு உங்களுக்கு அடுத்த கட்ட சாதனை சொல்லி தந்துடுவோம். நீங்கள் முதல்ல என்ன செய்யணும், நான் சொல்கிற மாதிரி திங்கள், இப்போ இன்னையிலேருந்து நீங்கள் வந்து நாளைக்கு காலையில் எந்திக்கிறீங்க, வியாழக்கிழமை, நாளை என்ன கலை வரும்? நாளைக்கு நீங்கள் சூரிய கலையில் நீங்கள் ஓட வச்சு நீங்கள் எந்திக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, என்ன பண்ணுறோம் அப்படின்னா வலது பக்கம் ஓடணும், வலது நாசியை ஓட வைக்கணும், வலது நாசியுடைய சுவாசம் இயக்க வைக்கணும். அப்படின்னா இடது பக்கமாக முன்னாடி நம்ம படுப்போம் பார்த்துருக்கீங்களா, கையை தலைக்கு வச்சு இப்படி ஒரு ஒரு சைடாக படுப்பாங்க. கையை இந்த இடத்த தலைக்கு வச்சு இடது புறமாக சரிஞ்சு, நீ கண் விழிச்ச உடனே எந்திக்க கூடாது. கண் விழிச்ச உடனே இன்னைக்குள்ள நாளுன்னு நினைச்சு பார்க்க என்ன நாள்னு தெரிஞ்சுக்கிட்டு இடது புறமாக சரிஞ்சு இந்த கையை கையை வந்து இந்த வலது தொடைக்கு மேலோட ஃபுல்லாக அப்படி கையை நீட்டி மேலே வச்சுக்கணும். புரிஞ்சுதா நான் எப்படி படுக்கணும் புரிஞ்சுது இல்லையா? அப்படி படுத்துட்டு உங்களுடைய வலது பக்கத்தில் அந்த சுவாசம் ஓடுறதை நீங்கள் கவனிக்கணும். குறைந்தபட்சம் பத்து நிமிடமாவது அந்த வலது நாசில நீங்கள் ஓட வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்திக்கணும்.
இப்படி ஒவ்வொரு நாளும் முதல் கட்டமாக எழுந்திருக்கும் போது இந்த கலையை அடிப்படையாக வச்சு நீங்கள் என்ன செய்யணும்? வெள்ளிக்கிழமைனா சந்திரக்கலை, சனிக்கிழமை மறுபடியும் சூரியக்கலை, ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் சூரியக்கலை, திங்கக்கிழமை சந்திரக்கலை. இப்படியே நீங்கள் இந்த நோட்ஸ் நான் கொடுப்பேன். அதன்படி நீங்கள் என்ன செய்கிறீங்க, இந்த கலையின் அடிப்படையில் எந்திக்கிறேன். வெறும் பத்து நிமிஷம் இந்த கலையை ஓட விட்டால் மட்டும் போதாது. இந்த கலையின் அடிப்படையில் நாம் பிராணாயாமங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். அன்னன்ன நாள் அந்த இயற்கையினுடைய பௌதீகத்தில் இருக்கக்கூடிய சக்தியை நாம் சாதனை மூலமாக அந்த ஆற்றலை நாம் பெருக்கிக் கொள்ள வேணும். சரி, இதுக்கப்புறம் இந்த ரெண்டு கலை எந்த அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய கலைக்கு செய்ய வேண்டிய சில செயல்கள் இருக்கு. சந்திரக்கலை ஓடும்போது சில செயல்கள் செய்ய வேண்டியிருக்கும். நாளைக்கு என்ன சொல்லி தருவோம், எந்தெந்த இடத்துல எந்த கலையை நீங்க அந்த குறிப்பிட்ட நேரத்துல மாற்றி அமைத்து கொள்ளதுக்கான யுக்தி உங்களுக்கு சொல்லி தரப்படும். இப்போ இது வந்து காலையில ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு புதிய ஒரு இடத்துக்கு குடி போறீங்க அப்படின்னா நீங்க எந்த கலையை முன்ன நிறுத்தி அந்த வீட்டுக்கு நீங்க போய் வாசலாம் திறந்து அந்த குடியேற்ற பண்ணக்கூடிய நிகழ்ச்சியை பண்ண போறீங்க. உங்க ஆபீஸ் விஷயமா ஒரு விஷயத்த நீங்க போய் அதை முடிச்சே ஆகணும் போறீங்கன்னா அதற்கு எந்த கலையை நீங்க பயன்படுத்திக்கிடணும். இப்போ இன்னைக்கு வந்து சந்திரகலை தான் ஃபுல்லா சந்திரகலையில் ஆரம்பிச்சு எந்திரிச்சாச்சு. ஆனா நாம சில காரியத்தை போகும்போது அந்த காரியம் வந்து சந்திரகலையில போனா சக்சஸ் ஆகாது. அங்க சூரிய கலையை யூஸ் பண்ணி நாம என்ன செய்யணும், கலையை மாற்ற தெரியணும். அந்த பர்டிகுலர் டைமிங் கலையை மாற்றி அதை இந்த செயலை பண்ணணும். இப்படி நம்மளுடைய ஒவ்வொரு கர்மத்தோடு இந்த கலைகள் சேஞ்ச் பண்ணக்கூடியதை நாம தெரிஞ்சிருந்தா போதும். அப்போ முதல்ல நீங்க இன்னைக்கு என்ன பண்றோம், ஒவ்வொரு நாளும் கலையை மாத்ததுக்கு படுக்கக்கூடிய நிகழ்ச்சி, காலையில நீங்க எந்திக்கக்கூடிய நிகழ்ச்சி சொல்லிட்டேன். இனி என்ன செய்ய போறோம், இரவு நீங்க தூங்கும்போது, ராத்திரி எப்போது நீங்க தூங்கும் போதும் சூரிய கலையிலே நீங்க நிறுத்தி தூங்கணும். ஏன்னா சந்திரக்கலை என்பது உங்களுடைய உடல் எடுத்த இறந்த ஆத்மாக்களை எல்லாத்தையும் கனெக்ட் பண்றதான் சந்திரகலை. நிறைய பேர் கனவு எதுல தான் காண்றீங்க, பயங்கரமான கனவு, செத்தவங்களெல்லாம் கனவு காண்றது, இதெல்லாம் எந்த கலை நம்ம போடும்னா சந்திர கலையில தான் நாம வலது பக்கமாக சரிஞ்சி படுத்திருக்கும் போதுதான் அந்த கனவுகள் வரும்.
நீங்கள் சூரிய கலையில் ஆக்டிவேஷன் நீங்கள் படுத்திருந்தா உங்களுடைய உணவு முழுமையாக ஜீரணமாகி போயிடும். உங்களுடைய ஆழமான தூக்கம் உங்களுக்கு வந்துடும். முழு சக்தியில் நீங்கள் அன்று குறைந்தபட்ச நேரத்தில் அதிக சக்தியை நாம் என்ன செய்வோம், எடுத்துக்கிடுவோம். சூரியக்கலை தான் மிக உயர்ந்த நிலையாக இரவு நேரத்துக்கு. ஏன்னா இரவு நேரம் ஆல்ரெடி சந்திரன்ல தன்மை தான் இருக்குது. அதே சந்திரத்தன்மை இரவுல நம்ம உடம்புல செயல்படுமா இருந்தால் நமக்கு சாப்பிட்ட உணவு ஜீரணமாகாது. ஜீரணமாகணும்னா என்ன தேவை? வெப்ப சக்தி தேவை இல்லையா? அப்ப சூரியக்கலையில நீங்க தூங்குறதுக்கு பழகணும். இடதுபுறமாக சரிஞ்சு, இதே போல இடதுபுறமாக சரிஞ்சு எவ்வளவு நேரம் நீங்க அப்படியே படுத்து அந்த சுவாசத்தை ஃபாலோ பண்ணிட்டு இங்க தூங்கணும். இது எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நிலைகள்ல நாம தெரிஞ்சு கொள்ளக்கூடிய இந்த கலை மெத்தேடு. இந்த கலை எதுக்கு தானா அப்படின்னா, இந்த கலை அடுத்த கட்டமாக உடல் ரீதியான சாதனை மூலமாக இந்த கலையை பயன்படுத்தி பிராணாயாமம் செய்யணும். பஞ்சபூதங்களான அந்த உடம்பு நமக்கு எப்படி இருக்கணும்? பிராணாயாமத்தின் மூலமாக உடம்பை சுத்தி பண்ணிக்கிட்டே வரணும். அதுக்கு அடுத்தால செய்ய வேண்டியது இதே சாதனையில இந்த நடு சக்தின்னு சொல்றோம் இல்லையா, ரெண்டு சக்தியும் ஒன்றிணையும் போது மட்டும்தான் உங்களுக்கு அதீத சக்தியை உள்ளே நம்ம உடம்பு கிரகிக்க ஆரம்பிக்குது. உங்களுடைய முழுமையான தெய்வீக சக்தி உங்களுக்கு நிலை நிற்கணும்னா நீங்க இந்த ரெண்டு சக்தியும் மூன்றாவது இருக்கக்கூடிய அந்த அக்கினி கலை என்று சொல்லக்கூடிய அந்த வாசி எனும் அந்த அதிசூட்சமான சக்தியோடு நீங்க இணைக்கணும். அப்படி இணைக்கிறதுக்கு பேரு தான், இணைச்சா மட்டும்தான் நீங்க இந்த ஆத்மீக ஸ்பிரிச்சுவல்ல நீங்க நல்ல ஒரு நிலைக்கு வர முடியும். சும்மா நீங்க இந்த ரெண்டு கலையை சரத்தை வச்சு பௌதீக காரியங்களை நீங்க செஞ்சுட்டு இருந்தா மட்டும் உங்களுக்கு என்ன செய்யும், வாழ்வுங்கிறது உடலோடு உள்ள வாழ்க்கை மட்டும் கிடையாது. ஆத்மா எனும் அந்த ஆத்மா எனும் அறிவை பெறுவதும் அந்த அதனுடைய தன்மை வளர்த்தா மட்டும்தான் நாம ஸ்பிரிச்சுவல் லைஃப்குள்ள போக முடியும். அப்ப இந்த கலை, இந்த சரத்தின் மூலமாக இந்த இடகலையும் பின்கலை சரம் வந்து ஒரு சரம்னு ஏன் பேர் வச்சுறாங்க அப்படின்னா, உங்க இதுல பூ சரம் கட்டுவீங்க இல்லையா, மாலை, மாலையில மாலையை வந்து சரம்னு சொல்லுவோம், அப்படிதானே? சரம் சொல்லக்கூடிய என்ன செய்யும், ரெண்டு ரெண்டு பூவாட்டு நிறைய பூக்களை கொண்டு கட்டப்பட்டிருக்கும். அந்த பூக்கள் ரெண்டு சைடு இருக்கக்கூடிய பேர் தான் இடகலை பின்கலை. அப்ப எதனால கட்டப்பட்டிருக்கு, எதை வச்சு கட்டியிருக்கீங்க? நூலு அல்லது நார் வச்சு கட்டுவோம். அப்ப இந்த நாருங்கிறது என்ன? இப்ப நம்ம இடகலை பின்கலை ரெண்டு பூக்கள் மாதிரி ரெண்டு சைடு அந்த ரெண்டு ரெண்டு சுவாசத்தையும் எதனால் கட்டப்பட்டு எதனுடைய மையத்தை வைத்து இந்த ரெண்டு சுவாசம் இயங்குதுனால் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிராணன் எனும் அந்த அதிசூட்சமான பிராணன்ல தான் இது ரெண்டு சுவாசமும் இயக்கம் நடக்குது. ஒவ்வொரு நாளும் நீங்க தூங்கும் பொழுது இரவு ரெண்டு மணி நேரம் it's a death மாதிரி நீங்க ஆகுறீங்க. நாம் எல்லாருமே உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. அப்போ உறங்குறது எப்படி இருக்கணும்? இறந்தது போல் நமக்கு ஆகணும். அந்த இறந்தது மாதிரி ஆகக்கூடிய நிலை என்ன நடக்குன்னா, இந்த ரெண்டு சுவாசமும் நின்றும். நீங்க தூங்கும்போது உங்களுக்கு சுவாசம் போகுதா? போகுமா? அது உங்களுக்கு தெரியுமா? நீங்க நல்லா தூங்கும்போது உங்களுக்கு சுவாசம் போகுதுன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாது, தெரியாது. நீங்க காலையில எந்திரிச்சோன்னு மொத மொத என்ன பண்ணுவீங்க தெரியுமா? ஒரு பெரும் மூச்சு எடுத்து விடுவீங்க. இந்த சுவாசத்துல தான் நீங்க என்ன பண்ணுவீங்க, சுவாசிக்க ஆரம்பிக்கிறீங்க. அப்ப அதுக்கு முன்னாடி நீங்க எடுக்கக்கூடிய சுவாசம் எப்படி எங்க இருந்தது? பனிரெண்டு அங்குல சுவாசம் நம்ம எடுக்கிறோம். வெளியில நாலு அங்குலம் விடுதோம், எட்டு அங்குலம் உள்ள வச்சுக்கிட்டு அப்படியே இந்த இயக்கம் நடைபெறுது. ஒரு நாளைக்கு எவ்வளவு சுவாசம் எடுத்து விடுதோம் தெரியுமா? ஒரு நாளைக்கு நான் கேட்கிறேன், ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு எத்தனை சுவாசம்? ஒரு நாளைக்கு அறுபது நொடிக்கு ஒரு நிமிடத்துக்கு எத்தனை சுவாசம்? பதினஞ்சுல இருந்து பனிரெண்டு, பதினஞ்சு, பதினாறு ஒரு நிமிடத்திற்கு. ஒன் டேக்கு எத்தனை சுவாசம் எடுத்து விடுதோம்? இருபத்தோராயிரத்தி அறுநூறு சுவாசம் எடுத்து விடும். அப்போ இந்த ஒரு நாள் சுவாசம் என்ன பண்ணாங்க யோகிஸ், என்ன பண்றாங்க சித்தர்கள்? இந்த சுவாசத்தினுடைய எண்ணிக்கையை குறைக்க சொல்லுவாங்க. சுவாசம் எண்ணிக்கை குறைய குறைய உங்களுடைய ஆயுள் எண்ணிக்கை கூடும். சுவாச எண்ணிக்கை கூட கூட உங்க ஆயுள் எண்ணிக்கை குறையும். இதுதான் கணக்கு. அப்ப பிரீத்தை ஆழமான பிரீத்தில் நேரம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியதுக்கு தான் ஆயுள் கூடுது. இப்போ டாட்டாய்ஸ்லாம் முந்நூறு வருஷம் இருக்குன்னா ஒரு நிமிடத்துக்கு மூணு சுவாசம் தான் எடுத்துக்கிடும். இப்போ நமக்கு பதினஞ்சு சுவாசம் நார்மலாக நீங்கள் இருக்கும் தான், எந்த இது மனதில் எந்த விதமான இது இல்லாமல் நீங்கள் இருந்தால் பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு சுவாசம். நீங்கள் ஒரு எமோஷனல் கேரக்டர், எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகக்கூடிய ஆள்னா உங்களுக்கு சுவாசம் எவ்வளோ போகும் தெரியுமா? பதினேழுலேருந்து பதினெட்டு இருபது வரைக்கும் போகும். இந்த சுவாசம் இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு கோவப்படும்போது பார்த்துருக்கீங்களா? ஏதோ ரெண்டு கிலோமீட்டர் ஓடின மாதிரியே உங்களுக்கு மூச்சு வேகமாக நடக்கும், மூச்சு வாங்கிட்டே இருக்கும். ஆ ஏன் அப்படி வந்து அப்போ என்ன நடந்திருக்கு? சுவாசம் அதிகமாக நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ப்ரெஷர்.
அந்த ப்ரெஷர் ஓடனால ஹார்ட் பீட்டு கூடுது, ரத்தம் வந்து வேகமாக ஹார்ட் பீட்டு கூடும்போது ரத்தத்தினுடைய இயக்கம் கூடுது, அதிகமான பிராணன் நம்ம என்ன செய்கிறோம், வெளியேற்றப்படுது. அப்போ இப்படி தான் நம்முடைய வாழ்க்கையில் இன்னைக்கு எல்லாரும் நவீன வாழ்க்கையில் இருக்கிறீங்கல்ல, ஒவ்வொருத்தரும் பர்த்டேலாம் கொண்டாடுவீங்க தானே? பர்த்டே கொண்டாடுவீங்களா நீங்கள் எல்லாரும்? அது உண்மையிலே பர்த்டே தானே? அப்போ பெர்த்து டே அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. பர்த்டே அப்படிங்கிறது நம்மளுடைய ஸ்லோ டெத்து டே தான் நம்ம பர்த்டேன்னு சொல்கிறோம். நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இறந்து கொண்டே இருக்கிறோம். இப்போ அதெல்லாம் சும்மா தான். அப்போ நாம் இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு சுவாசத்தை நாம் என்ன செய்யும், குறைக்கிறது மூலமாகத்தான் நாம் என்ன செய்கிறோம், இந்த உடம்புக்கு எப்பவுமே டெத்து உண்டு.
ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக.